வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் போலீஸ் கோட்ரஸில் ஒரு அருமையான சூப்பரான வீடு நண்பர்களே. காம்பவுண்ட் வால்வோட நமக்கு 1550 சதுரடி இடத்துல ஒரு 1450 சதுரடியில் வந்து டியூப்ளெக்ஸ் மாடலில் 2 பெட்ரூம் வச்ச ஒரு அருமையான வீடு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டுக்கு ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 23 அடி ரோடு பேஸ் கிடச்சிருது. அதே போல் முன்னாடி நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் போட்டிருக்காங்க. நம்ம கார் பார்க்கிங் கார்டன் பர்பஸோட நமக்கு ஒரு சூப்பரான வீடாக வந்து நம்ம அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான். திண்டுக்கல் போலீஸ் குவார்ட்டர்ஸில் அது மெயினில் சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு நடுவில் தான் அந்த வீடு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோடைய மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனுக்கு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீட்டோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.